அன்புள்ள அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் அவிட்ட நட்சத்திரமான ஜென்ம நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம், ரௌத்ரகாரகனாகிய செவ்வாயின் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தைரியமான குணத்தை தன்னுள் வைத்திருப்பவர்கள். காரியங்களை ரொம்ப யோசிச்சு செய்யாம உடனடியாக செய்து விடுவார்கள். அது தானமாக இருந்தாலும் தர்மமாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் உடனடியாக எடுத்துடுவாங்க. நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருக்கிற கொண்டிருப்பாங்க இவங்க. கொஞ்சம் கோப குணங்கள் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த அவிட்ட நட்சத்திரத்தினை நீங்கள் எப்படி வலிமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகளும் அதி தேவர்களும் இருக்கிறாங்க. இந்த அதி தேவர்களையும் அதி தேவதைகளையும் நாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுதுதான் ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும். ஜென்ம நட்சத்திரம் வலுவடைந்தால்தான் நீங்கள் வலுவடைவீர்கள். உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான அதிபர் செவ்வாய், உங்களுடைய அதிதேவர் அனந்த சயன பெருமாள், அனந்த சயனத்தில் பள்ளி கொண்ட பெருமாள். இந்த பள்ளி கொண்ட பெருமாளை நீங்கள் வணங்க வேண்டும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவர் பள்ளி கொண்ட பெருமான் அனந்த சயனர், அவரை நீங்கள் வணங்க வேண்டும். அதுவும் எப்பொழுது வணங்க வேண்டும் என்றால் ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். ஏன் ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும் என்றால், அந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று தான் உங்களுடைய ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார், உங்களுடைய நட்சத்திரத்தையும் கடந்து வருகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாட்டு முறைகளையும் யோக முறைகளையும் தியானங்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்ல உடல்நலமும் மனவளமும் பொருள் வளமும் முடிவெடுக்கும் திறனும் உங்களுக்கு ஏற்படும். ஏனென்றால் சந்திரன் ஜோதிடத்திலும் ஆன்மீகத்திலும் மனோகாரகனாக பாவிக்கப்படுகிறார். உங்களுடைய நட்சத்திரத்தில் அன்று சந்திரன் கடந்து கொண்டிருக்கும் வேளையில் நீங்கள் வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது, யோக மார்க்கங்களை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் வலுவடைவீர்கள். உங்களுடைய சூட்சும தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம சக்தி வலுவடையும். உங்களுடைய ஆன்ம சக்தி வலுவடையும் போது நீங்கள் வலுவடைவீர்கள். இது ரகசியம்.
இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா, மொட்டையடித்தல் கூடாது, முடிவெட்டுதல் கூடாது, முகசவரம் செய்தல் கூடாது, எண்ணெய் ஸ்நானம் செய்தல் கூடாது, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்தல் கூடாது. இதெல்லாம் உங்களுடைய சூட்சும தேகத்தில் இருக்கிற சக்திகளை வெளியேற்றிவிடும். ஜென்ம நட்சத்திர நாள் முக்கியமான நாள் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும். மாதம் ஒரு முறை மட்டுமே வரும். அந்த மாதம் ஒரு முறை வரும் அந்த ஜென்ம நட்சத்திரத்தை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதீர்கள். அந்த நாளன்று உங்களுடைய அதிதேவரான அனந்தசயன பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாளை நீங்கள் வணங்குங்கள். இந்த பள்ளிகொண்ட பெருமாளை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் வலுவடைவீர்கள், வாழ்வில் வளம் பெறுவீர்கள். நன்றி.